Hello students, இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன்ல கொஸ்டின் நம்பர் செவனை பார்க்க போறோங்க. கொஸ்டின் நம்பர் என்ன? Seven. Find the tenth term of G P whose eighth term is seven hundred sixty-eight and the common ratio is two. அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் எட்டாவது உறுப்பு எழுநூத்தி அறுபத்தி எட்டு மற்றும் பொது விகிதம் இரண்டு என பெருக்கு தொடர் வரிசையின் பத்தாவது உறுப்பை காண்க. பெருக்கு தொடர் வரிசையின் பத்தாவது உறுப்பை காண்கன்றதான் கொஸ்டின். ஓகே, சொல்யூஷன் பாருங்க. சொல்யூஷன் இப்போ வந்து T power eight, eighth term அவங்க கொடுத்துருக்கிறா எவ்வளோ? Seven hundred and sixty eight. Okay, T eight எப்படி எழுதலாம்னா T N A power seven equal to eight. Given given ஆரோட மதிப்பு ரஃப் காலத்துல பாருங்க. இப்போ T N equal to A R to the power of n minus one, T eight equal to A R eight minus one equal to A R power seven எழுதுறோம். T eight T eight எப்படி எழுதுறோம்? இப்படி எழுதுறோம். ஓகேங்களா? டி எயிட் டி எயிட்டோட மதிப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. டி எயிட்டோட மதிப்பு என்ன? செவன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட்னு கொடுத்துட்டான். அதான் இங்க எழுதிட்டேன். ஓகே, ஆரோட மதிப்பு ஆரோட மதிப்பு ரெண்டுன்னு கொடுத்தான். அப்ப ஆரோட மதிப்பு எடுத்து இங்க சப்ஸ்டிட் பண்ணாங்களா? A two power seven seven sixty எயிட்ன்றோம். Okay, அடுத்து A equal seven hundred and sixty eight divided by two power seven. ஓகேங்களா? இப்போ seven hundred sixty eight prime factorisation பண்ணி பாருங்க. டூ ஆல டிவைட் பண்ணுங்க. Two three two are six, remainder one, eight four, மறுபடியும் த்ரீ டூ ஆல என்ன ஒன் நைன். ஓகேங்களா? டூ மறுபடியும் டூ நைன் சிக்ஸ், மறுபடியும் டூ ஃபோர் இன்று ஒன் எயிட், மறுபடியும் டூ டூ ஃபோர், மறுபடியும் டூ டுவெல், மறுபடியும் டூ சிக்ஸ் டூ த்ரீ, மறுபடியும் த்ரீ ஒன். அப்போ one two three four five six seven eight. அப்போ இது எப்படி எழுதலாம் பாருங்க. டூ பவர் எயிட் இன்டூ த்ரீன்னு எழுதலாம் பை டூ பவர் செவன். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் பாருங்க.
ஓட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அடுத்த ஸ்டெப்ல இதுக்கு இங்கே ஒன்று கேன்சல் பண்ணா ஒன்று நிற்குதுங்களா? அது எப்படி வந்து பாருங்க. இப்போ two power eight minus eight minus seven equal to two power ஒன்னுன்றோம். அதான் equal to that's equal to into three equal A equal to six. ஏவோட மதிப்பு சிக்ஸ்னு கிடைச்சிருச்சு. இப்போ நமக்கு ஆரோட மதிப்பும் தெரியும். ஆரோட மதிப்பு என்ன கொடுத்துருக்கா? கிவன் ஆர் ஈக்குவல் டு டூன்னு கொடுத்துட்டா. எதனுடைய டேர்ம்? டென்த் டி பத்தாவது உறுப்புடைய மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். T ten equal A R power ten minus ஒன்னு எழுதணும். அப்போ A R power nine T டென்னோட மதிப்பு பாருங்க, டி டென். இப்போ ஏவோட மதிப்பு எவ்வளோ? சிக்ஸ் இன்டூ ஆரோட மதிப்பு two power nine. Two power நைனை மல்டிப்ளை பண்ணுங்க. Two power nine equal to two into two, nine times போடணும். One two three four five six seven eight nine multiply பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல். ஓகேங்களா? Two two are four, four two are eight, eight two are eight two are sixteen. Okay, sixteen தெரியும். Two two are four, four two are eight, eight two are sixteen. Okay, six six are thirty six, five sir two fifty six into two ஆல மல்டிப்ளை பண்ணுங்க. இந்த பன்னெண்டு மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, பதினொன்று மீதி ஒன்று, ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு, ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் வந்ததுங்களா? Okay, equal six into five hundred and twelve. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் எடுத்து மல்டிப்ளை பண்ணுங்க. Five hundred twelve into six, six two are twelve, remainder one, six one sir six plus one seven. Okay, இந்த answer thirty seventy two. Therefore T ten is there. Okay, இல்லைங்களா? புரியுதா? அவங்க என்ன கொஸ்டின் கேட்டா T ten, find the tenth term கேட்குறோம். அப்போ T ten equal to three thousand three thousand seventy two answer. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்பர் எட்டை பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.